ஸ்டாலினுக்கு அறிமுகமான பரிச்சயமான நபர்கள். மேலும் இவர்கள் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியை சார்ந்தவர்கள். இந்த தன்ராஜ் என்பவர் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியை சார்ந்தவர். ஆக ஸ்டாலின் தொகுதியிலிருந்து தான் அவர் இங்கே வந்து இதை செய்திருக்கிறார். இவை எல்லாத்தையும் நாம் ஒரு புள்ளியில் இணைத்து பார்க்கும் பொழுது இந்த விஷயத்திற்குள் ஒரு பெரிய சதியே இருக்கிறது. ஏனென்றால் இத்தகைய ஒரு செயலை தூய்மை பணியாளர்களாக முன்வந்து கோபப்பட்டு செய்திருந்தால் திமுக அரசாங்கம் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்காது. நிச்சயமாக நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் ஆட்சிக்கு கெட்ட சந்தேகமும் எழுகிறது. ஏனென்றால் இதை நாம் ஒரு யூகத்தில் மட்டும் சொல்லவில்லை. சவுக்கு சங்கர் இந்த ஆட்சி அமைந்ததிலிருந்து ஸ்டாலின் அவர்களுடைய மிக ரகசியமான பல விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். இவர் பேசுவதெல்லாம் பின்பு அது பல அந்த இடி உள்ளிட்ட பல இடங்களுக்கு சென்று இவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக அமைகிறது. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் செய்கின்ற தொழில்கள் குறித்து அதிகமாக பேசுகிறார். ஸ்டாலினுடைய மகனும் துணை முதலமைச்சருமான உதயநிதி அவர்கள் குறி குறித்து அவர்களுடைய ரகசிய பயணங்கள் குறித்து அந்த விஷயங்களை நிறைய பேசுகிறார். இவர்களுடைய சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறார். ஆக தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் பேசுவது எல்லாமே ஸ்டாலினுக்கு ஒரு தலைவலியாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் நாம் பேச இருப்பது சவுக்கு சங்கர் வீட்டில் சாக்கடைகளையும் மலத்தையும் கொட்டிய அந்த விஷயத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அது குறித்து தான் இந்த காணொளியில் பேச இருக்கின்றோம். நண்பர்களே, எல்லோருக்கும் தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்பாக பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் வீட்டில் ஒரு கூட்டம் தூய்மை பணியாளர்கள் ஆடைகளை அணிந்து கொண்டு அங்கே சென்று அவருடைய வீட்டிற்குள் சாக்கடைகளையும் மலத்தையும் கொட்டி அந்த வீட்டையே சூறையாடியது. அதோடு இல்லாமல் அங்கிருந்த சவுக்கு சங்கருடைய வயதான தாயார் அவர்களை தரக்குறைவாக பேசி கொலை மிரட்டல் விடுத்தது. அதன் பிறகு அவர்கள் செய்த அந்த அட்டூழியத்தை எல்லாம் வீடியோவில் காட்டி அதை உலகறிய செய்தார்கள். அதன் மூலம் சவுக்கு சங்கர் அவர்களையும் மிரட்டினார்கள். இப்படி ஒருவர் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து அவர் வீட்டிற்குள் மலத்தையும் சாக்கடைகளையும் கொட்டி அங்கே இருந்த வயதான பெண்மணியை கொலை கொலை மிரட்டல் விடுத்து அதை வீடியோவாக பயமின்றி எடுத்து இந்த உலகிற்கு காட்டி இத்தனை கொடுமைகளையும் ஒரு கூட்டம் நிகழ்த்தியது. அந்த நிகழ்வு நடந்தவுடன் எல்லா ஊடகங்களிலும் சில செய்திகளிலும் செய்தி எப்படி வந்ததென்றால், சவுக்கு சங்கர் அவர்கள் தூய்மை பணியாளர்களை தரக்குறைவாக பேசிவிட்டார், அதற்காக கோபம் கொண்டு தூய்மை பணியாளர்களில் சிலர் அப்படி செய்து விட்டார்கள் என்று கூறினார்கள். ஆரம்பத்தில் அந்த கருத்தை ஒரு சிலர் நம்பவும் செய்தார்கள். ஆனால் உடனடியாக தூய்மை பணியாளர்களுக்கான அந்த சங்கம் அதை மறுத்தது. எங்கள் சங்கத்தை சார்ந்த எவரும் இத்தகைய இழி செயலை, இப்படி ஒரு பாவச் செயலை செய்ய மாட்டார்கள். தூய்மை படுத்துவதுதான் தூய்மை பணியாளர்களுடைய வேலை. ஒருவர் வீட்டில் கொண்டு போய் மலத்தையும் சாக்கடையும் கொட்டுவது தூய்மை பணியாளர்களுடைய வேலை அல்ல. அந்த வேலையை ஒருபோதும் எங்கள் தூய்மை பணியாளர்கள் செய்திருக்க மாட்டார்கள் என்று அந்த சங்கம் மறுத்துவிட்டது. சரி, ஒருவேளை அந்த சங்கத்தை சாராத தூய்மை பணியாளர்கள் செய்திருக்கலாம் என்று நினைத்தால் அதற்கும் வழியில்லை. காரணம், அந்த சங்கம் என்பது அனைத்து தூய்மை பணியாளர்களையும் உள்ளடக்கிய ஒரு சங்கம். இது போன்ற ஒரு விளக்கம் வந்த பிறகுதான் இந்த பிரச்சனையினுடைய தீவிரம் எல்லோருக்கும் தெரிந்தது. இது சாதாரணமாக நடந்துவிடவில்லை. திட்டம் தீட்டி அதிகார மையத்தில் இருந்து உத்தரவுகள் வரப்பெற்று அதனை பலர் இணைந்து செயல்படுத்தி இருக்கிறார்கள் என்று ஆரம்பத்தில் இந்த விஷயத்தை அப்படியே கடந்து விடலாம் என்று நினைத்த காவல்துறைக்கு அனைத்து ஊடகங்களிலும் செய்தித்தாள்களிலும் குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடியார் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்த பிறகு வேறு வழியில்லாமல் சிலரை மட்டும் கைது செய்து அன்று மாலையே ஜாமீனில் வெளியே விட்டுவிட்டார்கள். அது எப்படி? ஒருவர் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைவது, அதன் பிறகு அங்கு மலத்தையும் சாக்கடையும் கொட்டுவது, அதன் பிறகு அங்கிருந்த வயதான பெண்மணியை கொலை மிரட்டல் விடுப்பது, இவை அனைத்தையும் வீடியோவாக எடுத்து வெளியிடுவது, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு இதன் மூலம் கொலை மிரட்டல் விடுப்பது என்று இத்தனை செயல்களை செய்தவர்களை உடனடியாக ஜாமீனில் வெளியிடும் அளவிற்குத்தான் வழக்கு இவர்கள் பதிகிறார்கள் என்றால் அதனுடைய உள்நோக்கம் என்ன? இதை நாம் அன்றே கேட்டோம், பல ஊடகங்களையும் கேட்டார்கள். ஆனால் செய்தது அவர்களாகவே இருக்கும் பொழுது யாரிடம் வைத்து முறையிடுவது? அவர்களாக பார்த்து நடவடிக்கை எடுத்தால்தான். அது அப்படியே கடந்து சென்று வரும் இந்த நேரத்தில் இப்பொழுது இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கே நேரடியாக தொடர்பு இருக்குமோ என்கின்ற கேள்வி எங்கிருந்து எழுகிறதென்றால், அதன் பிறகு கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஆடியோ ஒன்று வெளியானது. எல்லோரும் கேட்டிருப்பீர்கள். அந்த ஆடியோ மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களுடன் கொளத்தூர் தொகுதியை சேர்ந்த தன்ராஜ் என்பவர் பேசுகின்ற ஆடியோ. அந்த ஆடியோவில் ஆரம்பத்தில் அமைச்சர் அவர்கள் யாரோ ஒருவர் பேசுகிறார் என்று மிகுந்த மரியாதையோடு தான் பேச துவங்குகிறார். அதன் பிறகு பேசுபவர் இவர்தான் என தெரிந்த பிறகு சுதாரித்து கொண்டு நேரில் வா நேரில் வா என்று அவர் சொன்னார். ஆனால் அமைச்சர் சூசகமாக சொன்னதை புரிந்து கொள்ளாத தன்ராஜ் கோபப்பட்டு அமைச்சரோடு வாக்குவாதம் செய்ய அது சண்டையாக மாறி ஒரு கட்டத்தில் ஒருமையில் போய் கடைசியாக கெட்ட வார்த்தையில் முடிகின்ற அளவிற்கு அந்த ஆடியோ நீண்டு கொண்டே போனது. பலரும் அந்த ஆடியோவை கேட்டிருப்பீர்கள். இருந்தாலும் அது சம்பந்தப்பட்ட காணொளி என்பதால் மீண்டும் ஒரு முறை அனைவரும் கேட்கும் விதமாக அந்த ஆடியோவை இங்கே பதிவு செய்கிறோம்.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்க.
அண்ணா, தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
ஆ, என்னங்க?
ஆ, நானும் உங்க கட்சியில திமுகல.
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன?
ஆ,
நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா.
ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் போன்ல பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து உங்க நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ணுண்ணா, பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ நீ பண்ணுண்ணா. நான் நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாருயா.
பண்றனா இல்லையா பாரு. சொல்லு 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 இதோ இப்ப பண்றேன்.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதல்ல சொல்லுவான் பாருயா.
எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
பேசு நீ நீ எல்லாத்தையும் சொல்லு.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேச
சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன் உன்னை.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா, வெயிடா மரியாதையா?
ஹலோ, வாடா போடான்னு பேசுனா அதுக்கப்புறமா நானும் வாடா போடான்னு பேசுறேன்.
இவள்தான் மரியாதை உனக்கு, இவள்தான் மரியாதை உனக்கு. வெயிடா, இவள்தான் மரியாதை உனக்கு.
ஹலோ,
ஏய் இவள்தான் மரியாதை உனக்கு. வெய் வெய் போன.
அப்புறமா நான் மரியாதை கொடுக்கறத காப்பாத்திக்கலாம். நீ பாக்குறியா?
ஏய் வெய் போன.
நீ பாக்குறியா?
வெய் என்ன பாக்குற?
உன் மரியாதை நீ பாக்குறியா அப்புறமா?
வெயிடா, வெய் போன.
ஹலோ, உன் மரியாதை நீ பாக்குறியா?
வச்சா உனக்கு நல்லது, இல்லைன்னா கஷ்டம் உனக்கு.
வைக்க முடியாது, வைக்க முடியாது. என்ன பண்ணுவ?
அப்படியா?
ஆ
அப்படியா? சரி, இப்ப ரெண்டு நிமிஷம் உனக்கு என்ன வருதுன்னு பாரு. திருப்பி போன எங்க இருந்து வருதுன்னு பாரு போன் உனக்கு.
பாருண்ணா, நீ பாருண்ணா. நீ எங்கன்னா வரட்டோண்ணா.
அடுத்தது அடுத்தது எங்க இருந்து வருது பாரு.
ஹலோ, மீடியால குத்துருவேன், மொத்த ஜீவனை குத்துருவேன்.
ஏய் வெயிடா, வெயிடா போன.
யோ, அவள்தான் உனக்கு.
வெயிடா, வெயிடா போன, போன.
யோ, அண்ணன் மரியாதை குத்தா.
ஏய் வெயிடா போன.
டேய் டேய் டேய், நீ எத்தனை போன் தான்.
வெயிடா, உனக்கு எத்தனை போன் வருதுன்னு பாரு இப்போ.
ஆடியோவை கவனமாக கேட்ட அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போல ஆரம்பத்தில் அமைச்சர் அவர்கள் மிக மரியாதையாக பேச துவங்குகிறார். அதன் பிறகு தன்ராஜ் தான் என தெரிந்த பிறகு கோபமாக அவரை நேரில் அழைக்கின்றார். அதன் பிறகு தன்ராஜ் புரிந்து கொள்ளாமல் பேச இவர் காவல்துறையிடம் புகார் செய்வேன் என மிரட்டுகிறார். இந்த பேச்சு நீண்டு கொண்டு கடைசியாக இவர்களுடைய சதித்திட்டம் வெளியே வந்துவிட்டது. நன்றாக அதை கவனித்தால் தெரியும். நீங்கள் போலீஸ்கிட்ட போகிறேன்னா போங்கண்ணே, நான் எல்லாத்தையும் மீடியாவில் கொடுத்துருவேன், சவுக்கு சங்கர் வீட்டில் கூட நான் தானே பண்ணேன், அதாவது சவுக்கு சங்கர் வீட்டில் கூட நான் தான் பண்ணேன், சவுக்கு சங்கர் வீட்டில் பண்ணினது மட்டுமல்ல நிறைய விஷயங்களை இந்த தன்ராஜ் சேகர் பாபுவிற்காக செய்திருக்கிறார் என்பது அந்த ஒரு வார்த்தையிலிருந்து எல்லோருக்கும் புரியும். சரி, தன்ராஜ் அமைச்சருக்காக செய்தார், இது ஸ்டாலின் எங்கிருந்து வருகிறார் என்றால் அதுவும் இந்த ஆடியோவுக்குள் இருக்கிறது. அமைச்சரோடு தன்ராஜ் பேசும் பொழுது சொல்கிறார், அண்ணா நான் மகேஷோட இருக்கிறேனே, மகேஷ் அண்ணன் கூட இருக்கிறேனே, சரி இரு அப்படின்னு அவர் சொல்கிறார். யார் அந்த மகேஷ்னு அவர் கேட்கல. ஆக அந்த மகேஷ் என்பவர் யார் என்பதிலிருந்து தான் இந்த ஒட்டுமொத்த நபர்களையும் நாம் ஒரு புள்ளியில் வைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த மகேஷ் யார்? தற்பொழுது ஆறாவது மண்டலத்தினுடைய தலைவராகவும் அந்த ஆறாவது வார்டினுடைய மக்கள் பிரதிநிதியாகவும் இருக்கின்ற அந்த பெண்மணியினுடைய கணவர் தான் மகேஷ். இந்த மகேஷ் யார் என்றால், ஸ்டாலின் அவர்கள் இளைஞரணி தலைவராக இருந்த பொழுது இளைஞரணியிலேயே பொறுப்பில் இருந்து அங்கே தீவிரமாக செயல்பட்டவர். ஸ்டாலினுக்கு மிகவும் பரிச்சயமானவர். அவர் ஸ்டாலினுடைய மனச்சாட்சியாக இருக்கின்ற இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவோடு மிக நெருக்கமாக பயணித்து வருபவர். ஆக இங்கே சேகர்பாபு அவர்கள், மகேஷ் அவர்கள், தன்ராஜ் அவர்கள் என எல்லோருமே ஸ்டாலினுக்கு வேண்டப்பட்டவர்கள் மட்டுமல்ல, ஏற்கனவே ஸ்டாலினுக்கு அறிமுகமான பரிச்சயமான நபர்கள். மேலும் இவர்கள் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியை சார்ந்தவர்கள். இந்த தன்ராஜ் என்பவர் ஸ்டாலினுடைய கொளத்தூர் தொகுதியை சார்ந்தவர். ஆக ஸ்டாலின் தொகுதியிலிருந்து தான் அவர் இங்கே வந்து இதை செய்திருக்கிறார். இவை எல்லாத்தையும் நாம் ஒரு புள்ளியில் இணைத்து பார்க்கும் பொழுது இந்த விஷயத்திற்குள் ஒரு பெரிய சதியே இருக்கிறது. ஏனென்றால் இத்தகைய ஒரு செயலை தூய்மை பணியாளர்களாக முன்வந்து கோபப்பட்டு செய்திருந்தால் திமுக அரசாங்கம் இப்படியெல்லாம் நடந்து கொண்டு இருக்காது. நிச்சயமாக நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஏனென்றால் இவர்கள் ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்துவிடும் என்று. ஆனால் இப்படி ஒரு இழி செயலை, இப்படி ஒரு கேவலமான செயலை அந்த கூட்டம் நடத்திய பிறகும் அவர்கள் யாரென்றே இதுவரையிலும் நமக்கெல்லாம் தெரியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நபர்கள் அங்கே சென்றார்கள். எல்லோரும் அந்த காணொலியை நாம் பார்த்தோம். ஆனால் இரண்டு மூன்று பேரை அங்கே கைது செய்து அவர்களையும் உடனடியாக ஜாமீனில் வெளியே விட்டுவிட்டார்கள். அப்படி என்றால் எப்படி காவல்துறை இந்த அளவிற்கு இந்த விஷயத்தில் செயல்படும்? காவல்துறையினுடைய அமைச்சர் யார்? மாண்புமிகு முதலமைச்சர் தானே. அவருடைய இசைவில்லாமல் இப்படியெல்லாம் நடக்குமா? ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்தில் யாரை காப்பாற்றுவதற்கு காவல்துறை இப்படி இயக்கி கொண்டிருக்கிறார் என்கின்ற கேள்வி எழுகிறது அல்லவா? அதனால்தான் இந்த விஷயத்தில் ஸ்டாலின் அவர்களுக்கே நேரடியாக தொடர்பு இருக்குமோ என்கின்ற சந்தேகமும் எழுகிறது. ஏனென்றால் இதை நாம் ஒரு யூகத்தில் மட்டும் சொல்லவில்லை. சவுக்கு சங்கர் இந்த ஆட்சி அமைந்ததிலிருந்து ஸ்டாலின் அவர்களுடைய மிக ரகசியமான பல விஷயங்களை தொடர்ந்து பேசிக்கொண்டே வருகிறார். இவர் பேசுவதெல்லாம் பின்பு அது பல அந்த இடி உள்ளிட்ட பல இடங்களுக்கு சென்று இவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக அமைகிறது. குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் செய்கின்ற தொழில்கள் குறித்து அதிகமாக பேசுகிறார். ஸ்டாலினுடைய மகனும் துணை முதலமைச்சருமான உதயநிதி அவர்கள் குறி குறித்து அவர்களுடைய ரகசிய பயணங்கள் குறித்து அந்த விஷயங்களை நிறைய பேசுகிறார். இவர்களுடைய சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறார். ஆக தொடர்ச்சியாக சவுக்கு சங்கர் பேசுவது எல்லாமே ஸ்டாலினுக்கு ஒரு தலைவலியாகத்தான் இருந்து வந்திருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஒப்பிட்டு கணக்கிட்டு பார்க்கும் பொழுது சவுக்கு சங்கரை எப்படியாவது அச்சுறுத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டி தான் இதை செய்திருக்கிறார்கள் என்பது தெளிவாக எல்லோருக்கும் புரியும். ஆனால் இந்த இடத்தில் நாம் ஸ்டாலினுக்கே தொடர்பு இருக்கிறதா என்கின்ற சந்தேகம் ஏன் வலுக்கிறது என்றால், செய்தது தூய்மை பணியாளர்கள் என்ற போர்வையில் தூய்மை பணியாளர்கள் அல்லாத நபர்கள் என்பதை அந்த சங்கம் கூறியிருக்கிறது. ஆனால் இந்த நிமிடம் வரை அரசாங்கம் சார்பிலோ அல்லது மாநகராட்சி சார்பிலோ அவர்கள் அனைவருமே தூய்மை பணியாளர்கள் தான் என்று எந்த தகவலையும் பொதுவெளியில் வெளியிடவில்லை. இது ஒன்று. இரண்டு, இத்தனை பிரச்சனைகளை இத்தனை குற்றங்களை செய்தவர்களை அன்றே ஜாமீனில் விடுகின்ற அளவிற்கு தான் காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கிறது. காவல்துறைக்கு தலைமை பொறுப்பை வகித்திருக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் காவல்துறை இப்படி செய்வ செய்ய மாட்டார்கள். அதற்கடுத்து ஸ்டாலின் அவர்களுடைய மனச்சாட்சியாக இருக்கின்ற சேகர்பாபு அவர்களும் ஸ்டாலின் தொகுதியிலிருந்து தன்ராஜ் என்பவரும் இதில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற போது ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு இது போகாமல் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது. இதற்கு மேல் அந்த மகேஷ் என்பவரும் ஏற்கனவே ஸ்டாலின் அவர்களோடு பரிச்சயமானவர், பழக்கமானவர். ஆக இதை செய்து முடித்த அத்தனை தளபதிகளும் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய தளபதிகள் என்பதால் இதை நாம் சந்தேகத்தை வைக்கின்றோம். இல்லை இல்லை, முதல்வர் ஸ்டாலின் அவருக்கு இவற்றிலெல்லாம் தொடர்பு இருக்காது, அப்படியெல்லாம் செய்யக்கூடிய நபர் அவர் அல்ல என்று எவரேனும் நினைத்தால் நீங்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வையுங்கள். சவுக்கு சங்கர் வீட்டில் சென்று மலத்தையும் சாக்கடையும் கொட்டிய அன்று ஒரு காணொளி வெளியானது. அந்த காணொளியில் நிறைய நபர்கள் பேசினார்கள். அந்த காணொலியில் பதிவில் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் யார், அவர்கள் தூய்மை பணியாளர்கள் என்றால் அவர்களுடைய விவரம் என்ன என்பதையெல்லாம் பொதுவெளியில் வைக்க சொல்லுங்கள். அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த உண்மை வெளியே வரும். அப்படியே அவர்கள் தூய்மை பணியாளர்களாக இருந்தாலும் கூட அந்த செயலை நிச்சயமாக அவர்கள் நோக்கத்திற்கு செய்திருக்க மாட்டார்கள். அதன் பின்னணியில் இருப்பவர்களை கண்டுணர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். இது திமுக அரசின் கடமை, செய்துதான் ஆக வேண்டும். இல்லையென்றால் இந்த இழி செயலை, இந்த அசிங்கமான செயலை செய்த குற்றத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்றுதான் நாம் நம்ப வேண்டியிருக்கும். நன்றி, வணக்கம்.